வேளாண் முற்றம் விடியலை நோக்கி 826வது நிகழ்ச்சி. ஆம், அதிகாலையில் எழுபவரை வெல்ல முடியாது. அதிகாலை இரை தேட செல்லும் பறவை வெறுங்கையுடன் திரும்பாது. அதிகாலையில் எழுபவரின் ஆரோக்கியத்தை பார்த்துவிட்டு காலன் காலை தொட்டு கும்பிட்டு விட்டு ஓடி விடுவாராம். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த சக்தி வாய்ந்த இந்த அதிகாலை வேளையில் தொடர்ந்து நாம் இயற்கை வேளாண்மை தொழில்நுட்பங்களை, அனுபவங்களை, கருத்துக்களை பகிர்ந்து வருகிறோம். அந்த வகையில் இன்று நம்முடைய வேளாண் முற்றத்தின் மாநில ஒருங்கிணைப்பாளர் சிவகுமார் அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்கார். ஐயா, நேரடி நெல் விதைப்பில் சாதக பாதகங்கள் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறார். இந்த நேரடி நெல் விதைப்பில் சாதக பாதகங்கள் என்ன இருக்கும் அப்படின்னா, ஏற்கனவே நம்ம வேளாண் முற்றத்தில் மிக உறுதியாக சொல்லிக் கொண்டிருக்கிறோம். நீங்க என்ன செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். நேரடி நெல் விதைப்பு அவசியம் இல்லாமல் போகக்கூடாது அப்படிங்கிற விஷயத்த உறுதியாக இங்கே வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம். அந்த வகையில நமக்கு நேரடி நெல் விதைப்பில் என்னென்ன சாதகம் என்னென்ன பாதகம் அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம். இதுக்கு கண்டிப்பா நான் யாரோட துணையை எடுப்பேன் அப்படின்னா, நம்ம புக்கு, அதாவது உலக நெல் ஆராய்ச்சி நிலையத்துடைய புக்கு. ஆமாங்க, Farmer Primer on Growing Rice அப்படின்னு அவங்களுடைய புக்கை தான் இந்த இடத்துல நான் கையில் எடுக்க வேண்டிய நிலைக்கு இருக்கேன். என்ன காரணம்? அதில் அவ்வளோ அழகா அவங்க ஏற்கனவே தெளிவாக சொல்லிவிட்ட விஷயங்கள் தான் நம்ம திரும்ப திரும்ப பேசியிருக்கோம். சரி, பரவாயில்ல, மீண்டும் சொல்வதில் ஒன்றும் தப்பில்லை. அந்த புத்தகத்தை நம்ம நிறைய பேர்த்துக்கு டவுன்லோட் பண்ண சொல்லியிருக்கோம், நீங்க வச்சுக்கோங்க அப்படின்னு இருக்கோம். நம்மளுமே டவுன்லோட் பண்ணி அந்த புத்தகத்தை போட்டிருக்கிறோம். சரி, இந்த புத்தகத்துல என்ன சொல்றாங்க, அதுக்கும் நேரடி நெல் விதைப்புக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியை நம்ம நாட்டாம நம்மள்ட்ட கேட்கிறாருன்னு வச்சுக்கோங்க. Farmers primer. நாட்டாமையா, பிரைமர்னா என்ன மீனிங் அப்படின்னா,
சொல்லுங்க சார்.
வீட்டுக்கு பெயிண்ட் அடிக்கும் போது முதல்ல என்ன அடிப்பீங்க?
பிரைமரி.
பிரைமரி இல்ல, பிரைமர்.
பிரைமர்.
ஏன் பிரைமர் அடிக்கிறீங்க?
அடுத்து அடிக்கிற பெயிண்டோட செலவு குறைக்கலாம்.
குட்.
இது ஒட்டுங்க ஐயா.
என்னங்க?
இந்த பெயிண்ட் நல்லா அதை ஏற்று குடிக்கிற அளவுக்கு ஒட்டுங்க ஐயா.
சர்ஃபேஸ் கவரா இருக்கு.
வேற கருத்து.
இந்த மேடு பள்ளம் தெரியாதுங்க, சர்ஃபேஸ் ஒரே மாதிரி இருக்கு. அந்த விரிசல் எல்லாம் இருக்காது.
அதுக்கு பட்டி பார்க்கணுங்க. அதுக்கு தான் பட்டி பார்க்கணும்.
வேற கருத்து எதிர்பார்க்கிறேன். பிரைமரை எதுக்காக பயன்படுத்தணும்? பெயிண்ட் அடிக்கும் போது பிரைமரை எதுக்காக பயன்படுத்தணும்?
ஐயா அது நல்லா பிடிக்கிறக்காகங்க.
திக்கா இருக்கும்.
வேற
ஃபர்ஸ்ட் வந்து கொஞ்சம் சுறுசுறுப்பு இதாக இருக்கிறது, கொஞ்சம் ஸ்மூத்தாக பிடிச்சிருக்கு. அதுக்கு மேலே பெயிண்ட் நல்லா பிடிச்சிருக்குங்க.
பெயிண்ட் அளவு கொஞ்சம் குறையும் ஐயா.
முதல் விஷயம் கண்டிப்பா அதுல மேடு பள்ளம் இருக்கும். மேடு பள்ளம் இருக்குது அப்படின்னா அதை நம்ம முதல்ல இந்த பெயிண்ட் வச்சு சரி பண்ணணும் அப்படின்னா அதுக்கு பெயிண்ட் ரொம்ப அதிகமாக பிடிக்கும். ரெண்டாவது வேலை பெயிண்ட்ல அடிக்கும் போது ரொம்ப வேலை நேரத்தை குறைப்பதற்கும் பெயிண்டோட அளவை குறைப்பதற்கும் தான் இந்த பிரைமரை பயன்படுத்துகிறோம். பிரைமரோட செலவு குறைவானது, குறைந்த செலவில் கிடைக்கும் நமக்கு. அதே போல இந்த ஃபார்மர்ஸ் பிரைமர், இந்த ரெண்டுக்கும் ஒரே வார்த்தை தான் எடுத்திருக்காங்க. பிரைமர் நீங்க நெல்லை பற்றி முதல்ல நிறைய தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நெல் சாகுபடியில செலவை குறைக்க முடியும், நல்ல மகசூலை பெற முடியும் அப்படிங்கிறதான் இதோடைய தாற்பயம். இந்த இதே தான் நம்ம இந்த புக்கில் எடுத்துக்கிறோம். அந்த புக்கில் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்னா என்ன அப்படின்னா, இப்போ ஒரு ஒரு இப்போ என் கையை பார்த்தீங்கன்னா தெரியும், இது ஒரு தரை அப்படின்னா இந்த தரையில மேலே விதை வச்சா மேலேயே இருந்து கீழே வந்து நிறைய வந்து வேர் விடுறதுக்கு வாய்ப்பு, உடனடியாக வேர் மண்டலம் விடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுவே இதுல இவ்வளவு ஆழத்துக்கு கொண்டு போய் நீங்க வந்து பயிரை வைத்தால் அந்த வேர் மண்டலம் அதுக்கு மேல் கீழே இருக்கும். அப்போ எனக்கு நிறைய தூர் வெடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவு. நேரடி நெல் விதைப்பில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு சாதகம், ஒரே ஒரு சாதகம் இல்லை, ஒரு சாதகம் இது அதிக தூர் வெடிக்கும் ஒன்று. இரண்டு, நெல்லினுடைய வயதை குறைந்தபட்சம் ஒரு வாரம் குறைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. நெல்லோட வயது 135 நாள் அப்படின்னா 130 நாளையிலேயே இது வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சரி, இந்த வாய்ப்பை நம்ம சாதகத்தை பார்த்துட்டோம். வேற என்ன சாதகம் இருக்கிறது? செலவு குறையும். நமக்கு செலவு குறையறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். செலவு வந்து இப்ப என்ன, நாத்து விடுற செலவு, நாத்து பறிக்கிற செலவு, நாத்து நடுற செலவு, இவ்வளவு செலவுகள் அங்கே குறைவாக கிடைப்பதற்கு வாய்ப்புகள், செலவு குறையறதுக்கு வாய்ப்பு. எவ்வளவு செலவு இதுல குறையும் அப்படின்னா கிட்டத்தட்ட இன்றைய சூழ்நிலை ஏக்கருக்கு 10,000 இருந்து 20,000 ரூபாய் குறையறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. 20,000 ரூபாய் எனக்கு நெல் சாகுபடியில குறையறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அப்ப அதிகமா தூர் வெடிக்கும், வயசு குறைவு, செலவு குறைவு. சரி, பாதகங்கள் என்ன அப்படின்னு வந்து கேட்டோம்னா, பாதகங்கள் அப்படிங்கிறது இந்த லாபம் அதிகமா வரும்னு சொன்னேன் பாருங்க. இப்ப அதாவது செலவை குறைக்க முடியும், அப்ப மகசூல் கூட வரும், நிறைய தூர் வெடிக்கும், இதெல்லாம் சொன்னேன் பாருங்க.
இது எப்பன்னா சில வழிமுறைகளை கடைபிடித்தால். என்னென்ன வழிமுறைகளை கடைபிடிக்க வேண்டும்? முதல் வழிமுறை, நான் நெல் விதைச்சிட்டேன், 5லிருந்து 7 நாளைக்கு அவ்வளோ பெரிய வயல்ல தண்ணீர் எங்கேயும் தங்காமல் வடிகட்டக்கூடிய வாய்ப்பை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். வடிகட்டி கொள்ளக்கூடிய வாய்ப்பை நீங்க ஏற்படுத்திக்கணும். அங்க தண்ணி நிக்கவே கூடாது. எந்த இடத்தெல்லாம் தண்ணீர் நிற்கிறதோ அங்கே சரியா முளைப்பு வராது. முதல் பாயிண்ட். ஆக என்னுடைய வயலை நான் சமமாக வைத்துக் கொள்ள வேண்டும். அதற்கு இன்னைக்கு வாய்ப்பு இருக்குதான்னு கேள்வி கேட்டா தான். அதுக்கெல்லாம் இன்னைக்கு வாய்ப்பே இல்லை. 1% கூட அதற்கு இன்றைக்கு வாய்ப்பே கிடையாது. அப்ப முதல்ல எனக்கு பயிரோட எண்ணிக்கை பாதிக்கப்படும். சரி, முதல் விஷயம். 2, இந்த நெல் ஆரம்ப கட்டத்தில் முதல்ல வந்து ஒரு 20 நாளைக்கு அல்லது 15 நாட்களுக்கு தாய்ப்பாலை குடித்து விட்டு வளரும். அந்த நெல்லில் இருக்க சத்தை எடுத்துக்கிட்டு தான் அது வளரும். அப்படி நெல்லில் இருக்கக்கூடிய சத்தை எடுத்துக்கொண்டு அது வளரும் பொழுது, நெல்லில் இருக்கக்கூடிய சத்தை எடுத்துக்கொண்டு அது வளரும் பொழுது எனக்கு என்ன நடக்கும் அப்படின்னா, நல்ல ஆரோக்கியமா புரதச்சத்தை வைத்துக்கிட்டு அவ்வளவு ஆரோக்கியமா வளரும். அப்படி ஆரோக்கியமா வளர்றதை யாரு தான் தந்தி அடிப்பாங்கன்னு தெரியாது. இந்த பேனுக்கும் சாறு உறிஞ்சும் பூச்சுக்கும் வந்து இந்த பயிரை பெரிய அளவில் தாக்குதல் செஞ்சுவிடும். பேன் தாக்கும். பேன் மட்டும் சாரை உறிஞ்சக்கூடியதுங்க. அப்படியே உறிஞ்ச உறிஞ்ச பயிர் காஞ்சிக்கிட்டே போகும். பயிர் காஞ்சிக்கிட்டு போறத உங்களால எதுவும் பண்ண முடியுமா? பேனுக்கு நடவடிக்கை எடுக்கணும். பேனுக்கு நீங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும். பேனுக்கு நடவடிக்கை எடுத்தா சரியாயிடுமா? நிச்சயமா வாய்ப்புகள் உண்டு. எந்த அளவுக்கு காயுங்கிறத எனக்கு இங்க நேத்து ஒரு படம் வந்தது, காட்டுறேன் பாருங்க. இங்க பாருங்க, இது நேரடி நெல் விதைப்பில் அந்த நெல் எந்த அளவுக்கு காய்ந்திருக்கிறது. இந்த அளவுக்கு பேனு அந்த சாறை உறிஞ்சக்கூடிய சக்தி உண்டு அது. சரி, பேனுக்கு கூட மருந்து அடிச்சிடலாம். ஆனா களை வரும் பாருங்க, அவ்வளவு களை வரும், பெரிய அளவில் களை வரும். இப்ப களைக்கு என்ன பண்ணலாம்? களைக்கொல்லி தான் போடணும். களை எடுக்கணுமா? ஆளை விட்டோன்னா நெல்லு பயிர் எது களை எதுன்னு தெரியாது. ஆள் அங்க எது எடுக்கும்? நீங்க ஆளை கூட்டிட்டு வந்து வயல் வரைக்கும் இறங்கிட்டு இது ஒண்ணும் தெரியலங்க, ஒரு வாரம் கழிச்சு போய் பார்க்கலாங்கன்னு போயிடும். ஆளெல்லாம் அந்த அளவுக்குலாம் சொல்ற பேச்ச கேட்கிற ஆளெல்லாம் இன்னைக்கு இல்லவே இல்லை. அப்படி இருந்தா சொல்லுங்க, ஒரு நாளைக்கு எவ்வளவு சம்பளம் வேணாலும் கொடுத்து நான் கூப்பிட தயாரா இல்லை.
வந்து உங்களுக்கு தான் அறிவுரை சொல்லுவாங்க. களை பிரச்சனை. சரி, களை எடுக்காட்டி என்ன நடக்கும்? களை தான் இருக்கின்ற சத்தை எடுத்துக்கொண்டு வேகமாக வரும். ஒருவேளை உங்க களை தாமதமாக வந்தால் பயிர் மேல போயிடும். இப்ப நம்முடைய உறுப்பினர் ஒருவர் பாலசுந்தரம் அப்படின்னு ஐயா ஒருத்தர் இருக்கிறார். அவர் சொல்றார், நல்ல நான் இனிமே களை எடுக்க போறதில்லை அப்படின்னு சொல்றார். அவர் என்ன செய்கிறாருன்னா சொந்த காசுல சூனியம் வைக்கிறாரு. களை எடுக்காம போனீங்கன்னா களை விதைகள் கொட்டி அதோட விதை வங்கி அளவுக்கு அதிகமாகி அடுத்த பருவத்தெல்லாம் உங்களால அந்த பயிர் சாகுபடி பண்ண முடியாத அளவுக்கு ஆக்கிவிடும். இப்ப பேன் பிரச்சனை வரும், களை பிரச்சனை வரும். சரி, அதுக்கு அடுத்து இடைவெளி பிரச்சனையை நான் பார்க்கவே மாட்டேன். நெருக்கமா தான் விதைப்பேன். ஏக்கருக்கு 30 கிலோ. நீங்க தான் சொல்லிட்டீங்க தண்ணி நின்னா அழுகும்னு சொல்லிட்டீங்க, பயிர் எண்ணிக்கை பராமரிக்கணும்னு சொல்றீங்க, அதனால நெருக்கமாக விதைப்பேன். ஏக்கருக்கு 30 கிலோ. அப்ப ஏக்கருக்கு 30 கிலோ நான் விதைக்கிறேன் அப்படின்னா எனக்கு என்ன நடக்கும்? ஏக்கருக்கு 30 கிலோ விதைத்தால் என்ன நடக்கும்னா நெருக்கமா இருக்கும். சரி, நெருக்கமா முளைச்சாச்சு, பேன் தாக்குதல் மத்ததெல்லாம் வந்து பொறுத்துக்கிட்டு அடுத்து மேல வந்தாச்சு அப்படின்னா எண்ணிக்கை இடைவெளியை பராமரிக்கணும். வேர் மண்டலம்னு ஒன்று இருக்கு. நாங்க 48 நாள் மண்டல பூஜையை தான் கேள்விப்பட்டிருக்கோம். அதனால வேர் மண்டலம், வேருக்குன்னு உரிய பகுதி. அந்த ஒரு நெல் பயிரில் குறைந்தபட்சம் 300 வேர் இருக்கணும். அந்த 300 வேர் இல்லாமல் அது ரொம்ப ஒரு மாதிரி வந்து நெருக்கமா வளருது அப்படின்னா எந்த அளவுக்கு வேர் வருகிறதோ அவ்வளவுதான் தூர் வரும். நிறைய வேர் இருந்ததுன்னா நிறைய தூர், நிறைய வேர் இல்லைன்னா தூர் இல்லை. இதுதான் உண்மை. ஆக இப்ப நம்ம இவருடைய தோட்டத்துல, ரமேஷோடைய தோட்டத்துல நாங்க வந்து பார்த்தோம். ரமேஷோட தோட்டத்துல நாங்க வந்து கருப்பு கவுனிய சாகுபடியை வந்து பார்த்தோம். அந்த கருப்பு கவுனிய சாகுபடியில பயிர் தூரோட எண்ணிக்கை எவ்வளவு இருக்கு அப்படின்னு ரமேஷ்க்கு நல்லாவே என்னால காட்ட முடிஞ்சது. ரொம்ப தூரோட எண்ணிக்கை குறைவாக இருந்தது. ஏன்னா நெருக்க விதைத்ததால். அப்ப இடைவெளியை பராமரிக்காதனால எனக்கு தூர் கட்டாது. ரைட். அடுத்து அந்த இடத்துல ஒரு அடி தூரத்துல ஒரு தூர்ல 40 இருக்கும், ஒரு அடி அந்த இடைவெளியிலேயே நிறைய முள் முளைச்சிருக்கோம். நீங்க நினைக்கிறத விட தூர் அதிகமா இருக்கும், வாஸ்தவம். ஆனால் பிற்காலத்தில் எனக்கு சூழ் உருவாகி அந்த பால், அதாவது பூ வெளியே வந்து கதிர் வெளியே வந்து பால் ஏறிட்டு இருக்க சமயத்துல சாறு உறிஞ்சு பூச்சிகள் அதிகமாக வரும். அப்ப வயல்ல மருந்து அடிக்க சொல்ல சொன்னா இளஞ்செழியன் ஐயாவுக்கு வர்ற கோபம் கொஞ்சம் கொஞ்சம் வராது. என்னங்க நினைச்சிட்டு இருக்கீங்க, எவ்வளவு மருந்து அடிக்கிறது, உள்ளுக்குள்ள போனா என்ன இருக்கும்னே தெரியாது, இப்போ ட்ரோன் விட்டு தான் அடிக்கணும் அப்படிங்கிற நிலைமைக்கு தள்ளப்படுவார். ஆக இவ்வளவு பாதகங்கள் இருக்கிறது.
இவ்வளவு பாதகங்கள் இருக்கிறது. இதனால நம்ம தான் முடிவு பண்ணணும் நேரடி நெல் விதைப்பு இல்லைனால. அப்புறம் நெல்லுக்கு ஒரு குணம் இருக்கிறது. என்ன குணம் இருக்கிறது அப்படின்னா, தூரோட எண்ணிக்கையை அதிகப்படுத்துவதற்கு என்ன வழின்னா, நெல்லை ஒரு அதிர்ச்சிக்கு ஆளாக்கும். என்ன அதிர்ச்சிக்கு ஆளாக்குறோம்? நாத்து விட்டுருக்கோம், நாத்துல இருந்து புடுங்கி குறைந்தபட்சம் 3 மணி நேரம் இடைவெளிக்கு பிறகு போய் நடுகின்றோம். அப்படி நடும் பொழுது ஒரு அதிர்ச்சிக்கு ஆளாகும். ஏற்கனவே இருந்த பழைய வேர்கள் எல்லாம் தன் சக்தியை இழந்துவிடும். புதிய வேர்கள் வரும். புதிய வேர் வந்ததுனாவே தூர் நிறைய கட்டும். அதனாலதான் பயிரை பிடுங்கி நடுகின்றோம். இதுக்கு பேரு டிரான்ஸ்பிளான்டேஷன் பேர். இந்த தொழில்நுட்பத்தை இவர்கள் பல ஆண்டுகளாக கடைபிடித்திருக்கிறார்கள். அந்த டிரான்ஸ்பிளான்டேஷன் சரியான நேரத்தில் பண்ணிவிட்டால் வயதையும் குறைக்க முடியும்னு நிரூபிச்சிருக்கார். சரிங்களா? சரி, பரவாயில்ல. இப்போ நம்ம இதுல புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம், என்னால வந்து வயலை நன்றாக பராமரிக்க முடியும். அதாவது மேடு பள்ளம் இல்லாமல் நீங்க நேரடி நெல் விதைப்புக்கு தயார். ரெண்டாவது, நான் ஆரம்ப காலகட்டத்துல பேன் இருந்தாலும் நான் என்ன பண்ண முடியும், என்னால அதுக்கு மருந்து தெளிக்க முடியும். ஏன்னா பயிர் சின்னதா இருக்கும், பூச்சி அதிகமா இருக்கும், உள்ள போய் அடிக்கும் போது பயிருக்கு அடிக்கிறோமா இல்லையானே தெரியாது. இப்ப அக்கறையா அடிக்கணும். அப்போ இன்னொரு பிரச்சனை இருக்கு, வயல்ல சேறு இறுகி இருக்காது. கால் நல்லா எங்க பஞ்சாயத்து இறங்குனா தொடக்க வரைக்கும் போய் புடுங்கணுமா ஆள் விட்டு புடுங்கணுமானே தெரியாது. அப்படி ஒன்றும் ஈஸி கிடையாது அங்க போய் மருந்து அடிக்கிறது. அடுத்து களை மேம்பாடு மிக முக்கியம். இத்தனை விஷயங்களுக்கு நீங்கள் தயாராக இருந்து கொண்டு நேரடி நெல் விதைப்புக்கு போறதுன்னா நல்ல விஷயம்தான். இடைவெளியை பராமரிக்கணும். ஒரு பயிருக்கும் இன்னொரு பயிருக்கும் ஒரு அடி இடைவெளி வேண்டும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது நம்மளால பண்ண முடியுதா அப்படின்னு வந்து கேட்டீங்கன்னா இல்லையே, நம்மால் அதை கடைபிடிக்க முடியலையே. அப்படி இருக்கும்போது நம்ம அங்க எங்க போய் அதை வந்து செய்யறது? ஆக அந்த பேடி ரூட் ஜோன் நாட்டாமையோட கவனத்துக்கு இந்த படத்தை பாருங்க, ஒரு வித்தியாசத்தை போட்டிருக்காங்க.
இங்க பாருங்க எவ்வளவு வேர் இருக்கணும். நல்லா அப்படியே சவரி முடி மாதிரி போட்டிருக்காங்க. இந்த அளவுக்கு எனக்கு வேர், இதெல்லாம் குறைவு. இவங்க போட்டிருக்கிறது இங்க ரொம்ப குறைவு. இதை விட இன்னும் பல மடங்கு 300 வேர் இருக்கணும். அந்த சளி வேர் 300 வேர் இருந்தால்தான் உங்களுக்கு பயிர். இன்னைக்கெல்லாம் நெல்லை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்த முடிவு பண்ணிட்டாங்க, லாபம் இல்லைன்னு முடிவு பண்ணிட்டாங்க. வேற வழி இல்லாம பயிர் பண்றோம். பஞ்சாயத்துல அதுதான் உண்மை. வேற பயிர் இருந்தா சொல்லுங்க, எங்க ஊர்ல நாங்க இப்பவே நானும் எங்க மாமாவும் போட தயார் அப்படிங்கிற நிலையில தான் பஞ்சாயத்து இருக்கிறார். அந்த நிலையில இன்னைக்கு உண்மையாலுமே நெல் சாகுபடியில் இவ்வளவு பிரச்சனை. இதுக்கு காரணம் இந்த இதுவும் கூட தான், இந்த வேர் மண்டலம். வேர் மண்டலத்தை பத்தி நமக்கு குறைவான புரிதல்கள். வேர் மண்டலத்தை பத்தி நம்ம பெருசா நிறைய விஷயங்களை புரிஞ்சுக்கிறோம் இல்லை, அதை பத்தி தெரிஞ்சுக்கவும் இல்லை. வேர் மண்டலம் மிக மிக முக்கியமானது. உங்க தூரோட எண்ணிக்கைக்கும் பயிர் வேருக்கும் நிறைய சம்பந்தம் இருக்கிறது. நிறைய வேர் இருந்ததுன்னா மேல நிறைய தூர், வேர் இல்லை தூர் இல்லை. நாட்டாமையா
சார் சொல்லுங்க சார்.
ஏதேனும் புரிகிற அளவுக்கு சொல்லியிருக்கிறோமா?
இன்னும் சொச்சம் இருக்கு சார். நிறைய இருக்கு.
இதுல முதல்ல சந்தேகத்தை கேளுங்க
சார்.
இதுல முதல்ல சந்தேகத்தை கேளுங்க, என்ன புரியல, என்ன புரிஞ்சிருக்கு?
ஆமா சார், இப்ப நீங்க நாத்து விட்டது என்னென்ன பிரச்சனை வரும் சார்? அதுக்கான சாப்பாடு என்ன கொடுக்கலீங்க சார்? பட்னி போட்டுருக்கோம்.
இல்லைங்க, முதல்ல செய்யலாமா வேணாங்கிறத விஷயத்தை விட்டு நம்ம இன்னும் தாண்டலையே.
செஞ்சாச்சே சார், அது என்ன பண்றது?
சரி, அது அடுத்த நாள் தான் பேசணும். நீங்க கேட்ட கேள்வியில் தான் நான் உள்ள போந்துட்டேன். அப்ப கேள்வி நீங்க நல்லா திருத்தமா கேட்பீங்க.
சார் அதுல தெளிவா போட்டிருக்கேன் சார்.
படிச்சு காட்டுங்க எனக்கு. நீங்களே கேள்வியை படிங்க.
சரிங்க. ஐயா வணக்கம். நேரடி நெல் விதைப்பு சாதக பாதகம், பூச்சி நோய், உணவிடல், பராமரிப்பு பற்றி சற்று தெளிவாக சொல்லவும். நன்றிகள் ஐயா. உழவாலை.
மறுக்கா படிக்கவும்.
மறுக்கா மறுக்காவா? ஐயா வணக்கம். நேரடி நெல் விதைப்பு சாதக பாதகம், பூச்சி நோய், உணவிடல், பராமரிப்பு பற்றி சற்று தெளிவாக சொல்லவும்.
சரி, அப்ப நான் முதல்ல உங்க கேள்வியோட ஒரு பார்ட்டுக்கு தான் பதில் சொல்லியிருக்கேன்.
நன்றிகள் ஐயா. ஆமா.
ரைட்டு, அடுத்த பாட்டை பத்தி அடுத்து பேசுவோம், நாளைக்கு பேசுவோம்.
சரிங்க சார்.
சரி.
நான் நினைச்சுக்கிட்டேன் இதெல்லாம் பேசிட்டாவே சிரமம் இருக்கும்னு நினைச்சிட்டாங்க அப்படின்னு. இப்போ இன்னொரு விஷயம், நீங்க அடுத்து
பசி அடங்கல.
இல்ல இல்ல இல்ல, இன்னொருத்தருக்கு நீங்க சொல்றீங்க அவர் இப்ப இன்னைக்கு நடைமுறையில் இருக்காருன்னா அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா பயிரோட வயசு என்ன,
ம்.
என்ன பண்ணிருக்காரு, எவ்வளவு இடைவெளி, இது மாதிரி ஃபீல்டு போட்டோஸ்லாம் வாங்குங்க. ஸ்ட்ரைட்டாவே அட்வைஸ் கொடுப்போம்.
சரிங்க சார். ஓகேங்க சார். ஓகே. ஓகே.
அதெல்லாம் வாங்குங்க, ஸ்ட்ரைட்டாவே அட்வைஸ் கொடுப்போம்.
ம்.
ஃபீஸ் மட்டும் சொல்லிடுங்க.
நன்றிங்க.
சொல்றதெல்லாம் செஞ்சாதான் அடுத்து அவன் பக்கமே திரும்புவான்.
ம்.
அவரு மணிவாசனை தெய்வம்னு சொல்லலாம், கடவுள்னு சொல்லலாம், என்ன வேணாலும் சொல்லிட்டு போறாரு.
ம்.
என்ன சொன்னாலும் சரி, அவருக்கு மணிவாசனை மதிக்கிறாரு, இது பண்றாரு அப்படின்னா அவர் சொல்றதை செஞ்சு புரிஞ்சு செஞ்சிடறது அதுதான் கரெக்ட்.
கூத்தடிக்கிறது கும்மியில கேட்டுக்கு வெளியில வச்சுக்கோ சார்.
கண்டிப்பா. அதனால அந்த ஃபீஸ் செய்யற மாதிரி இருந்தா நம்ம அடுத்து அதுக்கான முயற்சி எடுக்கலாம், தப்பு இல்லை, நம்ம சொல்லி வைப்போம். இருந்தாலும் அவருக்கு இன்றைக்கு தேவை அதுதான். மிக்க மகிழ்ச்சி. வேற யாருக்கும் இதுல எதுவும் சந்தேகம்? நெல் சாகுபடியாளர் தான் இங்க நிறைய இருக்காங்க. பக்கத்து
சார் ஒரு சில களையில பாத்தீங்கன்னா தூர் வர்றது பாத்தீங்கன்னா ஒரு 100 தூர் 200 தூர்லாம் சர்வசாதாரணமா வரும் சார். அந்த அழகலமா படர்ந்து வரும் சார். அந்த மாதிரி அந்த அதுக்கு மட்டும் எப்படி சார் அந்த தூர் கட்டுற தன்மை வருது? நம்ம வாங்க வாங்கன்னு வைக்கிற பயிருக்கு அந்த தூர் வரமாட்டேங்குது. அந்த களையெல்லாம் பார்க்கும்போது அவ்வளவு தூர் வருது. அது அதுக்கு என்ன அப்படின்னு அதுக்கு ஒரு திறமை இருக்கு.
சாரதா அம்மாவுக்கு வர டவுட் தான் உங்களுக்கு. சாரதா அம்மாவுக்கு வர டவுட் தான் உங்களுக்கு வந்திருக்கு.
என்னங்க சார்?
எங்க வீட்டுக்காரர் வந்து இங்க இருந்து காவேரிக்கு 10 தடவை போயிட்டு வர சொல்லுங்க வந்துருவாரு.
ம்.
கடம்பமுடிக்கு ஒரு தடவையாவது போயிட்டு வர சொல்லுங்க, போகவே மாட்டாரு. அது மாதிரிதான் என்னைக்குமே நாட்டாமையா உங்களுக்கு வந்து நாங்க வந்து சொல்லுவோம், என்ன சொல்லுவோம் அப்படின்னா, சில பயிர் வந்து தப்பு பயிர் அல்லது களை பயிர், இந்த ரெண்டு விஷயம் பொருந்தும். அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா அதுக்கு வந்து அதாவது போராடி தான் வாழணும். அது அதை பொறுத்தவரை போராடி தான் வாழணும். அந்த போராடி வாழக்கூடிய பயிர்கள்லாம் என்ன பண்ணும் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி வேகமாக தன் வேர் மண்டலத்தை உருவாக்கக்கூடிய சக்தி கடவுள் கொடுத்திருக்கிறார். இது வந்து என்ன சொல்றது, இதோட கடவுளுடைய படைப்பில் அரிய விஷயம் இது.
கலைகளாம்
சொல்லுங்க கொஞ்சம். அதனால வந்து கலைப்பயிர் என்னைக்கும் நீங்க எது கொடுத்தாலும் கொடுக்காட்டி வேகமாக வளரும்.
சொந்தக்காரன் சார்.
இருக்கிற சத்தை தேடி தேடி எடுத்து இப்படி தேடி தேடி எடுக்கும் போது வளர்றதுதான் அந்த வேர் மண்டலம்.
களை எடுக்காத பயிர் கால் பயிர்.
களை எடுக்கா பயிர் கால் பயிர். ஆமா.
சார் இப்போ வேர் மரம் தென்னை மரத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கீழ இருக்கு. களை மேலேயே இருக்கு. அதுவும் பாதிக்குதுன்னு சொல்றீங்க. களை எடுக்கணும்னு சொல்றீங்க.
அதுதான் நானும் சொல்றேன், இருக்கிறத வேகமா உறிஞ்சிருங்க. அது
ஓ! சரி, சரிங்க. இந்த தென்னை மரம் உரியறத விட இது ஜாஸ்தியா உரியுது.
வேகமா உரியும்.
சரிங்க, சரிங்க.
உங்க வீட்டு சமையல்கட்டுல 100 பேர உள்ள விட்டா என்ன ஆகும்?
ஆ. <laughs>
நீங்க பட்டினி கிடப்பீங்க.
மிக மிக சரியான எடுத்துக்காட்டு ஜனார்த்தன் ஐயா.
ஆமாங்க, ஆமா. அதான் அதான் சொல்றேன். நாட்டாம கரெக்ட்டா சொல்லியிருக்காரு. ம்.
நீங்கனாச்சும் சமைச்ச சோறு தான் திம்பீங்க.
ம்.
உள்ள போடுறவன் என்ன மாதிரி இருக்கிற பசியில் இருக்கும்போது கொஞ்சம் பொட்டுக்கல்ல ஒருத்தன் சாப்பிடுவான், பாசி பருப்பு ஒருத்தன் சாப்பிடுவான், உப்பையும் மிளகாத்தூளை தவிர மற்ற எல்லாம் சாப்பிடுவான், அதையும் கட்டிக்குவான்.
ஷட்டர உடைச்சு யானை திருடுதுல்ல சார். ஷட்டர உடைச்சு யானை திருடுதுல்ல, அது மாரி ஆயிடும்.
ஆமாமா. அப்புறம் இன்னொரு இது சொல்றேங்கய்யா.
சொல்லுங்க பழனிசாமி. ம்.
இந்த உரங்கள குடுக்கறது வந்து, நீங்க ட்ரைகோடர்மா விரி உயிர் உரங்கள குடுத்தாலும் அது எடுத்துக்காதுன்னு சொல்றீங்க இல்லைங்களா?
ஆமா.
ஆ அது அது கொஞ்சம் அது எப்படி கிடைச்சா அது எடுக்கத்தானேய்யா செய்யும், மண்ணுல இருக்கிற நுண்ணுயிரி. ஏற்கனவே இருக்கிறது வந்து நீங்க அது விடாது அப்படின்னு மாரி சொல்றீங்க.
<laughs> ரொம்ப ரொம்ப சாதாரண, ரொம்ப நாள் லேட்டா கேள்விக்கிறாருங்க ஜனார்த்தன் ஐயா.
ம்.
வீட்டுல 4 நாய் வச்சிருக்கீங்க. எத்தனை நாய் வச்சிருக்கீங்க?
4
4 நாய் வச்சிருக்கீங்க. வெளியில இருந்து ஜாதி நாய் ஒண்ணு பாக்குறீங்க, புடிச்சிட்டு வரீங்க.
விடாது.
அன்னைக்கு ராத்திரி நிம்மதியா தூங்கிருவீங்க.
முடியாது, முடியாது, முடியாது.
என்ன நடக்கும்?
அது கொலைச்சிட்டே இருக்கு. ம்.
ஏன்?
அது புதுசுன்னு சொல்லி இதாகுதுங்க.
இல்ல இல்ல, நீங்க என்ன சரியான காரணத்தை சொல்லல.
இல்ல நமக்கு போட்டியா சாப்பாடு போட்டியா வந்துட்டாரே அப்படின்னு சொல்லி. இல்ல.
அதோட முதல் நோக்கம் அதை அடிச்சு விரட்டுறது.
ஆமாங்க.
சரிங்களா? நாய்க்கு கூட கொஞ்சம் இறக்க குணம் உண்டு,
ம்.
சார் வராதுங்க சார்.
நுண்ணுயிருக்கு அது கிடையவே கிடையாது.
ஓ! சரிங்க, சரிங்க.
நுண்ணுயிர் கிடையவே கிடையாது. அது அவங்களால தாக்கு பிடிக்க முடியவே முடியாது.
சரிங்க, சரிங்க, சரி.
சார் ஜனார்த்தனன் அன்னைக்கு தான் நல்லா தூங்குவார் கதவு சாத்திட்டு. வெளியில வேற ஒருத்தர் உள்ள வர மாட்டாங்க. இது ஒரு சண்டை போட்டு பார்த்து.
ஆமா, நாய் குலைக்கிறது அவங்களுக்கு அணைச்சு பார்த்தா தெரியும் உங்களுக்கு. ரைட், ஒரு நிமிஷம் பழனிசாமி சொல்லுங்க டவுட்.
ஐயா நம்ம வேளாண் ஐயா வணக்கங்க. வேளாண் இது நம்ம நேரடி நெல் விதைப்பு சந்தேகம் இல்லைங்க. நம்ம இப்போ ஒத்தை நாத்து போட்டிருக்கிறோம் தூய மல்லி. அது இப்போ கொடை வந்து ஒரு 15 நாள் ஆச்சுங்க.
சரி
நேத்து மதியானத்துல இருந்து அப்படியே மோடம் போட்டுக்கிட்டு மழை பெஞ்சிச்சுங்க. அதனால ஏதாவது தொந்தரவு இருக்குமுங்களா? கருதுல பால் ஏறிடுச்சுங்க. ஆனா இன்னும் அந்த குதிரை முகம் சாயலின்னு சொல்லுவாங்க.
சரி சரி. ஆ,
முழுக்க பால் ஏறலிங்க. அது எதுவும் தொந்தரவு இருக்குமுங்களா இந்த மழையினாலைங்க?
ஒன்றும் தொந்தரவு இருக்காது, கவலைப்பட வேணாம்.
சரிங்க ஐயா, சரிங்க.
சரி,
நன்றிங்க.
கோபி சொல்லுங்க. கோபி.
ஐயா வணக்கங்க ஐயா.
நான் என் திறமைகளை வண்ணமாக மற்றவர்களிடம்
இப்போ நம்ம நாத்து எடுத்து நடும்போது அதற்கு வந்து ஒரு அதிர்வு கிடைக்கும். ஒரு 3 மணி நேரம் கேப்ல நம்ம நடவு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமா,
இப்போ மிஷின் நடவுல அதுக்கான வாய்ப்பே இல்லைங்களே ஐயா. ட்ரேல இருந்து அப்படியே இணுக்கி அப்படியே தானே நடுறாங்க.
அது வந்து என்ன என்ன ஒரு விஷயம்னு கேட்டீங்கன்னா,
ஆ சார்.
இயல்பாவே அது வந்து வேர் மண்டலத்தை மேலே வச்சுக்கும். அதனால இதை விட அதுக்கு அதிகமான சக்தி உண்டு.
ஓ சரி சரிங்க சார்.
இது வந்து உங்களுக்கு வந்து இன்னொரு இடத்துல வந்து அதுக்கப்புறம் தான் வேர் மண்டலத்தை உருவாக்கணும்.
ஆமா.
அது பிறந்ததுல இருந்து வேர் மண்டலத்தை உருவாக்கிட்டு இருக்குமே.
கவனமா உள்வாங்கிக்கிறேன்.
சரிங்க சார்.
பிரபஞ்சத்தின் படைப்புகளிடம் நான் மனதார கேட்கும் மன்னிப்பு இதுதான்.
சரிங்க, மிக்க மகிழ்ச்சி. இன்றைய வேளாண் முற்றம் விடியலை நோக்கி நிகழ்ச்சி இத்துடன் நிறைவு பெறுகிறது.
உங்களை
இன்று மாலை ஒரு சிறிய அறிவிப்புலாம் வர வாய்ப்பு இருக்கிறது, பார்ப்போம்.
நன்றிங்க சார்.
நிறைய விஷயங்களை சொல்லிட்டு இருக்கோம், செய்யறதுக்கெல்லாம் கஷ்டப்பட்டுறதுனால இப்போ அனௌன்ஸ்மெண்ட்டை விட முதல்ல கன்ஃபார்ம் பண்ணிட்டு பேசுவோம். ஆக வேளாண் முற்றம் விடியலை நோக்கி 826வது நிகழ்வு என்று சொன்னது போலவே இந்த அரை மணி நேரத்துல 20 நிமிஷத்துல முடியும்னு நினைச்சா அதை அரை மணி நேரத்துல இழுத்துட்டேன்.
பொருளால்
ஆக குறைந்த நேரத்தில் இருந்தால் தான் ஓரளவுக்கு செய்திகள் நிறைய பேர் எதிர்பார்ப்பாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தோட வேளாண் முற்றம் விடியலை நோக்கி நிகழ்ச்சி 826 இப்பொழுது நிறைவு பெறுகிறது.
தடையாக ஆற்றல்கள் இல்லை.
மீண்டும் நாளை காலை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றிங்க சார். நன்றி.
நன்றி, வணக்கம்.